வளர்ப்பு சரியில்ல. பயில்வானோட அம்மா பத்தி பேசின கஸ்தூரி என்ன சொன்னாங்க தெரியுமா? பயில்வான் ரங்கநாதன் தன்னோட யூடியூப் சேனல்ல பல நடிகைகளோட தனிப்பட்ட வாழ்க்கை பத்தியும் அந்தரங்க விஷயம் பத்தியும் பேசி வீடியோ வெளியிட்டு வராரு. இத பத்தி பேசின நடிகை கஸ்தூரி, பயில்வான் ரங்கநாதன் அசிங்கமான நார பொழப்பு நடத்திட்டு வராரு அப்படின்னு அந்த பேட்டியில பேசியிருக்காங்க. அதுல அவங்க, அவருக்கும் வயிறு இருக்குது, அதனால அப்படி பேசுறாரு. ஆனா பொழைக்கிறதுக்கு நாணயமான எத்தனையோ வழி இருக்கு. அவரு ஒரு அசிங்கமான வழிய தேர்ந்தெடுத்திருக்காரு. தமிழ்நாட்டுல குறைவான விலையில தரமான உணவு கொடுத்து நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி கள்ளச்சாராயம், போதை பொருளை வித்து ஒரு குடிய கெடுத்தும் சம்பாதிக்கிறாங்க. அதுல பணம் நிறைய வரலாம், ஆனா அதெல்லாம் ஒரு பொழப்பா? அது மாதிரிதான் பயில்வான். அவரு பூ வித்து பொழைக்கலாம், ஆனா பீ வித்து பொழைக்கிறாரு. எத்தனையோ பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. அவங்கள சிலர் தான் அந்தரங்க விஷயங்களை பேசி பொழப்பு நடத்துறாங்க. இப்படி மத்தவங்களோட அந்தரங்க விஷயத்த பேசுறதே நார பொழப்பு. அதை விட கேவலம் பொய் சொல்லி பொழப்பு நடத்துறாரு. இவர் கொடுக்கக்கூடிய பேட்டியில ஒரு உண்மையை சொல்லிட்டு தொண்ணூத்தி ஒன்பது பொய்களை சொல்றாரு. இத பாக்குற மக்கள் ஏமாந்துடுறாங்க. அவர் சொல்ற ஒரு விஷயம் உண்மை அப்படிங்கறதால எல்லாமே உண்மை அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அவர் சொல்றது எல்லாமே சுவாரஸ்யத்துக்காக புனையப்பட்ட குப்பைகள் தான். அவர் சொல்லக்கூடிய வம்ப கேட்கறதுக்கு தமிழ்நாட்டுல சில ஆட்கள் இருக்காங்க. அப்படி அவங்க பீய வாங்க தயாரா இருக்கிறதுனால அவரு பீ அழகா பேக் பண்ணி விக்கிறாரு. சீச்சி, இது மலம் அப்படின்னு மக்கள் அதை தவிர்த்துட்டா பயில்வான் மாதிரி நபர்கள் பேசவே மாட்டாங்க. இவரை பார்த்து நிறைய பேரு இந்த மாதிரி தான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு பயில்வானை மட்டும் குத்தம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி வம்புக்கு அலையறவங்க அவங்கள சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். உலகத்துல எவ்வளவோ நல்ல விஷயம் எல்லாம் இருக்கு. அதை தேடி போய் பார்க்காம யார் யாரோட கூத்தடிச்சா, யார் யாரோட போனா அப்படிங்கறத தேடி தேடி பாக்குறாங்க. இதனால அவங்களுக்கு நம்மளை விட மோசமானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற அல்ப திருப்தி கிடைக்குது. பயில்வானோட அம்மாவை கொச்சப்படுத்தி பேசுறாங்க. அவருக்கு தாய்மையோட மகத்துவம் தெரியல. அவரோட அம்மா பத்தி தவறா நான் பேச விரும்பல, ஆனா அவரோட வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு கஸ்தூரி அந்த பேட்டியில பயில்வான ரொம்பவே கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கஸ்தூரி அப்பப்போ சமூகம், அரசியல், சினிமா அப்படின்னு எல்லா விஷயங்கள் பத்தியும் வெளிப்படையா தன்னோட கருத்தையும் தெரிவிப்பாங்க. யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்த அவங்க தன்னோட அம்மா புடவைய பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்துட்டு வரதாவும் தன்கிட்ட பீரோ ஃபுல்லா புடவை இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. டஸ்கி ஸ்கின் அழகியா நைன்டிஸ் காலகட்டத்துல தமிழ் சினிமாவில பிரபலமான நடிகையா வலம் வந்துகிட்டு இருந்தவங்க நடிகை கஸ்தூரி. இவங்க தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரியான பல தென்னிந்திய மொழி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மிஸ் மெட்ராஸ் அப்படின்னு அழகி போட்டியில கலந்துகிட்டு அங்க பட்டத்தையும் வாங்கினாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி சினிமாவில தலை காட்டாம இருந்த கஸ்தூரி ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் மலை மலை படத்துல துணை நடிகையா நடிச்சு மறுபடியும் திரைப்படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ பல படங்கள்லயும் கௌரவ கதாபாத்திரத்திலையும் சோசியல் மீடியாவில ரொம்பவே ஆக்டிவாவும் இருந்துட்டு வராங்க.
எனக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸ விட புடவை தான் ரொம்ப பிடிக்கும். குறிப்பா பட்டு புடவை விட கைத்தறி சேலை எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். சேலை எனக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் என்னோட அம்மாவோட புடவைகள் என்கிட்ட நெறைய இருக்கு. என்கிட்ட இருக்கக்கூடிய புடவைகள நான் என்னோட பொண்ணுக்கு குடுப்பேன். இப்படி பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய நினைவு சின்னங்கள் தான் சேலைகள். என்னோட அம்மாவோட சேலைகள் எல்லாமே எனக்கு பொக்கிஷம். ஒவ்வொரு புடவைக்கும் ஒவ்வொரு நினைவு இருக்கு. அத ஃபோட்டோவுல பார்த்து சந்தோஷப்பட்டுக்குவேன். அது மட்டும் இல்லாம எல்லாரோட உடல் வாகுக்கும் சேலை பொருத்தமானதா இருக்கும். ஒரு பொண்ண பொண்ணா காட்டுறது சேலை தான். கவர்ச்சியா தெரியணும் அப்படின்னாலும் சேலை கட்டலாம். ஹோம்லியா தெரியணும் அப்படின்னாலும் சேலை கட்டலாம். இப்படி எல்லாத்துக்குமே சேலை சரியான உடையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.